மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி திகார் சிறையில் அடைக்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு டெல்லி நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. இதனை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை இன்று முறையிட உள்ளது.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேட்டில் தொடர்புடைய சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கெஜ்ரிவாலை கடந்த மார்ச் இருபத்தோராம் தேதி அமலாக்கத்துறை கைது செய்தது. பின்னர் திகார் சிறையில் அடைக்கப்பட்ட அவருக்கு மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக உச்சநீதிமன்றம் கடந்த மே ஒன்றாம் தேதி இடைக்கால ஜாமீன் வழங்கியிருந்தது. மேலும் ஜாமீன் கேட்டு கீழமை நீதிமன்றத்தை நாடவும் கெஜ்ரிவாலுக்கு அறிவுறுத்தியிருந்தது. இதனிடையே இடைக்கால ஜாமீன் காலம் முடிந்து கெஜ்ரிவால் கடந்த இரண்டாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அத்துடன் ஜாமீன் கோரி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விடுமுறை அமர்வு நீதிபதி நியாயபிந்து முன்பு விசாரணைக்கு வந்தபோது கெஜ்ரிவாலின் ஜாமீனை நாற்பத்தெட்டு மணி நேரம் நிறுத்தி வைக்க அமலாக்கத்துறை கோரியது. ஆனால் அதனை ஏற்க மறுத்த நீதிபதி கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கியும் பிணைத்தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தவும் உத்தரவிட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.